புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
பெண்களுக்கு எதிராக இதுவரைக்கும் நடந்த எத்தனையோ பாலியல் வன்கொடுமை சம்பவங்களுக்கு மத்தியில் கடந்த 2019ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டையே உலுக்குச்சு பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் சிபிசிஐடி கிட்ட இருந்து சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டு கடந்த 6 வருடங்களாக வழக்கின் விசாரணை நடந்து வந்தது. இந்த நிலைமையில கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடை எதிர்நோக்கி இருந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கோவை மகளிர் நீதிமன்றம் கொடுத்த பரபரப்பான வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பத்தி இப்ப பார்க்கலாம்.
கோவை மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சியில் ஒரு கும்பல் கடந்த 2016 முதல் 2018 வரை சுமார் 2 வருடங்களுக்கு மேலாக இளம் பெண்களை காதலிப்பதாக ஏமாற்றி கடத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அதனை காணொலியாக பதிவு செய்து பாதிக்கப்பட்டவர்களை மிரட்டி வந்த சூழ்நிலையில் இளம் பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அடித்து துன்புறுத்தப்படும் காணொலிகள் சமூக வலைதளங்கள் மூலமாக பொதுமக்கள் மத்தியில் பரவி பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து அந்த கும்பலால் பாதிக்கப்பட்ட இளம்பெண் ஒருவர் தனது சகோதரரிடம் அது பற்றி கூறவே தங்கையை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞர்களை சுற்றி வளைத்து அவர்களை விசாரித்த போதுதான் அந்த கும்பலால் ஏராளமான பெண்கள் சீரழிக்கப்பட்டிருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளிவந்தது. அதே நேரத்தில் அந்த கும்பலில் அப்போதைய ஆட்சியில் இருந்த அதிமுக கட்சியை மட்டுமல்லாமல் மேலும் இரு கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்களும் இருந்ததால் நடவடிக்கைகள் எடுப்பதில் சுணக்கம் இருந்து வந்தது. இருந்தாலும் பொள்ளாச்சி விவகாரம் தொடர்பாக புகார் அளித்த பெண்ணின் சகோதரரை மிரட்டியதாக குற்றச்சாட்டு எழுந்ததைத் தொடர்ந்து திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இது தொடர்பாக கடுமையாக அதிமுகவை விமர்சிக்க ஆரம்பித்தன. நாடாளுமன்ற தேர்தல் வேறு நெருங்கிக் கொண்டிருந்த நிலையில் மேற்கு மாவட்டங்களில் மிக சிக்கலான விவகாரமாக உருவெடுத்தது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு சிபிசிஐடி வசமிருந்து சிபிஐயான மத்திய புலனாய்வு முகமை வசம் சென்றதை அடுத்து இந்த கொடூர செயல்களின் பின்னணியில் இருந்த பொள்ளாச்சியை சேர்ந்த சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், திருநாவுக்கரசு, ஹேரன்பால், பாபு என்ற பைக் பாபு, அருளானந்தம் மற்றும் அருண்குமார் என 9 பேர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டனர். பின்னர் இந்த வழக்கு கோயம்புத்தூர் மகளிர் நீதிமன்றத்தில் கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு சுமார் 5 வருட விசாரணைக்கு பிறகு கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வழக்கில் கைதான 9 பேரும் குற்றவாளிகள் என உறுதி செய்து அனைவருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து தமிழகமே கொண்டாடும் யாரும் எதிர்பார்த்திராத பரபரப்பு தீர்ப்பை வழங்கினார் நீதிபதி நந்தினி தேவி.
நீதிமன்ற தீர்ப்பினை வரவேற்கிறோம், வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். pollachi பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட அதிமுக நிர்வாகிகள் உட்பட அனைவரும் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்த மகிழா நீதிமன்றத்தை வரவேற்கிறோம்.
தீர்ப்பில் வந்து முடிவாக நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 9 எதிரிகளும் குற்றவாளிகள் என்று அரசு தரப்பில் சந்தேகத்து இடம் என்று நிரூபிக்கப்பட்டதால் அவங்களை குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவங்களிடம் தண்டனை சம்பந்தமான விவரங்கள் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து வயது காரணமாகவும் மற்ற அவங்க வந்து திருமணமாகாதவர்கள், வயதான பெற்றோர்கள் இருக்கிறாருன்ற உடல்நிலை காரணங்களாகவும் சொல்லி லீனியன்சி கேட்டிருக்காங்க. அரசு தரப்பில் கடுமையான வாதங்கள் வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு அரிதான வழக்கு. அதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வழக்கில் வந்து நீதிமன்றம் ஒரு கண்டிப்பான ஒரு தீர்ப்பை வழங்கணும், கடுமையான தண்டனைகள் வழங்கணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் 376D gang rape வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் 376 2N மீண்டும் மீண்டும் பாலியல் குற்றச்சாட்டு குற்றத்துக்கு உட்படுத்துவது, இந்த இரண்டு முக்கியமான ஒரு மேஜர் அஃபென்ஸில் வந்து கன்விக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அதோட உயர்ந்தபட்ச தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை. மேலும் எங்களோட வாதத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நஷ்டீடு வழங்க வேண்டும். இந்த பாலியல் குற்றச்சாட்டு வழக்குல வந்து அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்பதால் அதையும் வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவின் அடிப்படையில் வந்து அதையும் நாங்கள் வந்து முன் வச்சிருக்கோம்.
தமிழ்நாட்டையே உலுக்குன இந்த pollachi பாலியல் வன்கொடுமை வழக்கு கடந்து வந்த பாதைகள் என்ன? 5 வருடங்களாக வழக்கு விசாரணையை வெற்றிகரமாக நடத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனையை நிறைவேற்றியது எப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்கும் வகையில் அமைந்திருந்த தீர்ப்பினால் பெண்களுக்கு சட்டத்தின் மீது தனி நம்பிக்கை உதித்துள்ளது என்றே கூறலாம். அது மட்டுமல்லாமல் கடந்த 5 வருடங்களாக கோவை மாவட்ட மகளிர் நீதிமன்றத்தில் நடந்து வந்த வழக்கிற்கு பலம் சேர்க்கும் விதமாக pollachi பாலியல் வழக்கை கோவை மாவட்ட மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி தொடர்ந்து 5 ஆண்டுகளாக விசாரித்து வந்துள்ளார். இந்நிலையில் அவருக்கு பணியிட மாற்ற உத்தரவு வழங்கப்பட்டது. ஆனால் உயர்நீதிமன்ற உத்தரவால் அதுவும் தடுத்து நிறுத்தப்பட்டது. அதேபோல குற்றவாளிகள் 9 பேர் மீதும் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையில் 76 விதமான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. அதிலும் குறிப்பாக குற்றவாளிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட செல்போன்கள், லேப்டாப், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்ட 30 பொருட்கள் வழக்கின் மிக முக்கிய ஆதாரமாக இருந்துள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட பெண்களும் 48 சாட்சியாக இறுதி வரை பிறழ் சாட்சியாக மாறாதது இந்த வழக்கை இறுதி வரை வெற்றிகரமாக நடத்த உறுதுணையாக இருந்தது. அதேபோல இந்த வழக்கின் தீவிர தன்மையை கருத்தில் கொண்டு வழக்கு பதியப்பட்ட நாளிலிருந்து குற்றம் சாட்டப்பட்ட யாருக்கும் பிணை வழங்கப்படாமல் இருந்ததால் சாட்சியங்கள் அழிக்கப்படுவதும் தடுக்கப்பட்டது.
மேலும் பாதிக்கப்பட்ட 8 பெண்களில் 7 பேர் நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராகி சாட்சியம் கூறுவதற்கும் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக காவல்துறை சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளனர்.
அக்யூஸ்ட் கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட, எதிரிகளிடம் கைப்பற்றப்பட்ட அந்த மின்னணு சாதனங்களில் உள்ள வீடியோக்கள் அடிப்படையில் அவங்க வந்து புலன் விசாரணை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட பெண்களை கண்டறிந்து அதன் அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை, அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டி பல விதமான ஒரு இதை கொடுத்து அவங்கள வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை இந்த வழக்கில் வந்து சாட்சி சொல்ல வச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 48 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கு அரசு தரப்புல. இதுல ஒரு அம்சம் என்னன்னா, ஒரு சாட்சி கூட பிறல் சாட்சி ஆகல. எல்லா பாதிக்கப்பட்ட பெண்களும் பயமின்றி சுதந்திரமாக வந்து சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்களுடைய வாய்மொழி சாட்சிகள் மட்டும் இல்லாமல் விஞ்ஞான ரூபமான சாட்சிகளை வந்து சிபிஐ தரப்புல வந்து தெளிவாக புலனாய்வு செய்து அதை நீதிமன்றத்தில் சாட்சியா நாங்கள் தாக்கல் செய்திருக்கோம். நீதிமன்றம் அதை ஏற்றிருக்குது.
இந்நிலையில் குற்றவாளிகள் தரப்பிலோ தீர்ப்பு வெளியான 60 நாட்களில் கண்டிப்பாக உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்ய உள்ளதாக கூறியுள்ளனர். ஆனால் சிபிஐ தரப்பிலோ மேல்முறையீட்டிற்கு சென்றாலும் கூட குற்றவாளிகளின் மீது சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் உறுதியான ஆதாரங்களின் அடிப்படையில் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருப்பதால் தண்டனை குறைப்பிற்கு வாய்ப்பே இல்லை என்று கூறப்படுகிறது. அதேபோல தீர்ப்பின் பொழுது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடாக 85 லட்சம் ரூபாயை வழங்க உத்தரவிடப்பட்டிருந்த நிலையில் தமிழக அரசு பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் கூடுதலாக தலா 25 லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடாக இருக்கும் என்பதோடு இவர்களைப் போன்று பாலியல் வன்கொடுமைகளில் பாதிக்கப்பட்ட பெண்கள் தைரியமாக வெளியே வரவும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படவும் இது உறுதுணையாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை.
முதல்ல அந்த பொண்ணு வந்து ஒரு பொண்ணு புகார் கொடுத்து தைரியமாக அந்த பொண்ணை பாராட்டணும். ஆனால் இதில் வந்து என்னென்னா சில நடைமுறை சிக்கல் வந்தது. என்ன அப்படின்னா, காவல்துறை அப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளருக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி வெளியே வர ஆரம்பிச்சது நியூஸு. அதில் வந்து காவல்துறை சப்போர்ட் பண்ணனால அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு சப்போர்ட் போகல. இதில் ஒரு கொடுமை என்னென்னா, காவல்துறை அதில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணோட பேரை வெளியிட்டாங்க அப்படின்றதையும் வெளியே சில விஷயங்கள் அரசியல் புரசல் வந்தது. வந்தோடனே இது வந்து சிபிசிஐடிக்கு மாற்றி, அதுக்கப்புறம் அப்பயே வந்து அந்த அந்த பீரியடில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களே சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் அது வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இது வந்து உண்மையிலே அந்த இதில் யாரும் யாரும் கிரெடிட்டும் கிடையாது, இதில் அகைன்ஸ்டும் கிடையாது. இதை வந்து அவங்க வேலையை செஞ்சுட்டாங்க இதில். ஆனால் இதில் முக்கியமாக யாரை பாராட்டணும்னா, கோவை மகளிர் அந்த நீதிபதியை ரொம்ப பாராட்டணும். ஒரு மிரள வைக்கக்கூடிய தீர்ப்பு. மற்றும் அங்கே இருக்கக்கூடிய மகளிர் வழக்கறிஞர்கள், பெண் வழக்கறிஞர்கள், அதுக்கு சப்போர்ட் பண்ண வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் யார் இருக்காங்களோ எல்லாருக்கும் ஒரு சல்யூட் வைக்கணும். ஏன்னா இதில் வந்து என்னென்னா, காவல்துறை பேரை வெளியிட்டோன்னே என்னென்னா அவங்களுக்கு பயம் வந்திருக்கும். சராசரி பெண்கள் 8 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து அதை ஈஸியாக ஆஃப் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இது எப்போவுமே இது பார்த்திங்கன்னா நிறைய விஷயம், அண்ணா யூனிவர்சிட்டி விஷயமா இருக்கட்டும், இந்த விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வீடியோ வைரல் ஆச்சுன்னா எப்பேற்பட்டவங்க வெளியே தப்பிக்க முடியாது அப்படின்றதுக்கு வந்து இந்த சமூக ஊடகம்ன்றது ஒரு பெரிய பாதுகாப்பு.
ஸோ அந்த சமூக ஆர்வலராக நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அந்த விஷயத்தில். அதனால் வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த சிபிஐ தரப்பில் வந்து சுமார் 3 குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 50 சாட்சியங்களை விசாரிச்சிருக்காங்க, 50 விட்னஸ், 200 ஆவணங்களை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இந்த 3 குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த வழக்கு வந்து ஒரு நேர்கோட்டுக்கு வந்திருக்குது. அதாவது போலீஸுக்கு போய் அதுக்கப்புறம் சிபிஐ வந்தப்புறம் வெளியில் திசை மாறி போய் திருப்பி நேர்கோட்டுக்கு வந்திருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து இந்த பாதிக்கப்பட்ட 8 பெண்களும் வந்து பாதுகாப்பு உறுதி செஞ்சாங்க. அதான் இதில் பியூட்டி. இந்த கேஸ் எங்கே ஸ்ட்ராங் ஆச்சுன்னா, வெற்றி பெற்றுச்சுன்னா, இந்த 8 பெண்களோட பாதுகாப்பை உறுதி செஞ்சாங்க. அந்த உறுதி செஞ்ச அப்புறம் தான் இந்த பெண்கள் 8 பெண்களும் பிறழ் சாட்சியமாகலை. இல்லைனா பயந்துக்கிட்டு நம்ம குடும்பம் யாருமோன்னு பிறழ் சாட்சியமாக வாய்ப்பு இருக்கும். எவ்வளோ மிரட்டல் இருந்திருக்கும், ஒரு கட்சினால அப்புறம் 3 கட்சிகள். ஸோ எவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பான்கள். ஆனால் அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து அந்த பெண் நீதிபதியும் இந்த போராடியவர்களையும் கண்டிப்பாக ராஜ் செய்தி தொலைக்காட்சி சார்பாகவும் இந்த கோப்பியம் நிகழ்ச்சி சார்பாகவும் நான் ஒரு சமூக ஆர்வலராக வழக்கறிஞராக நான் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.